வணக்கங்க. அடுத்த ஒரு தகவல் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், அது எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ கர்ம வினைகள் அதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நல்லபடியாக எல்லாத்தையும் பார்க்குறோம், கேட்குறோம், அதை ஃபாலோ பண்ணுறோம், விளக்கேற்றுறோம், வீட்டில் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம், எதையோ செய்கிறோம். ஆனாலும் நீங்கள் செய்த ஃபஸ்ட்டு நீங்கள் போன பிறவியில் செய்த கர்ம வினைகள் தான் உங்களை இந்த நிலைமைக்கு ஆக்குது. மகாலட்சுமி வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க, செல்வம் சேர மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து ஏதோ நம்ம மனசு கேட்காம ஒரு ஜோசியக்காரங்க போகிறோம், அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து நிவர்த்தி பண்ணணும். அவங்க சொன்னது உண்மையோ அதை வந்து நம்ம அதை வந்து பொய்யாக்குறதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஓம் அசி அசி, ஓம் அசி அசி, ஓம் அசி அசி. இந்த மந்திரம் ஒரு சின்ன மந்திரம் தான். இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 11 முறையும் சொல்லலாம், 21 முறையும் சொல்லலாம். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது 3 மாதத்துலேயோ இல்லை 6 மாதத்துலேயோ இல்லை 9 மாதத்துலேயோ உங்கள் வீட்டில் இருக்கிற பீடைகள் ஒழிஞ்சி செல்வம் பெருகும். அதாவது மூதேவி எங்கே இருந்தாலும் அவங்க போயிடுவாங்க, மகாலட்சுமி உள்ளே வந்து உக்காருவாங்க. அவ்வாறு அவங்க உட்காரும் போது நமக்கு செல்வத்தை வாரி கொடுப்பாங்க. இதை நீங்கள் இந்த மந்திரம் வந்து ஒரு சின்ன மந்திரம் தான். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. என்னடா நம்ம சொன்னோமே பணம் கிடைக்கல, நீங்கள் தொடர்ந்து மனசு இது இல்லாமல் நம்ம வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் இதோடையே நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கே தெரியாமல் பல விதத்தில் வந்து செல்வம் உங்களை அடையும். எங்கெங்கேயோ இருக்கோம், கொடுத்து வச்சுருப்போம், இல்லை கடன் வாங்கியிருப்போம், அவங்க வந்து நம்மளுக்கு வேறு விதத்தில் உதவி செய்வாங்க. இதை மாதிரிலாம் பல விதத்தில் நமக்கு செல்வம் பெருகணும்னா ஓம் அசி அசி, ஓம் அசி அசி, ஓம் அசி அசின்னு 11 முறை இல்லைன்னா 21 முறை உங்களால் முடிஞ்சது உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. சீக்கிரத்தில் செல்வம் உங்களை வந்து நீங்கள் பெரிய உயர்ந்த நிலையில் வந்து உக்காருவீங்கன்றது நிச்சயம். நன்றிங்க. அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.